திருப்பூர் தெற்கு தொகுதி அதிமுக முன்னாள் எம்எல்ஏ குணசேகரன் குறைவால் பாதிக்கப்பட்டு இன்று காலை எட்டு மணி அளவில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார் மாநில அம்மா பேரவை இணைச் செயலாளராக செயல்பட்டு வந்த திருப்பூர் தெற்கு தொகுதி அதிமுக முன்னாள் எம்எல்ஏ குணசேகரன் கடந்த சில நாட்களாக உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்டு இருந்தார் உடல்நலக் குறைவினால் பாதிக்கப்பட்ட குணசேகரன் கோவையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார் இந்நிலையில் குணசேகரன் இன்று காலை எட்டு மணி அளவில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார் முன்னாள் எம்எல்ஏ குணசேகரனின் மறைவுக்கு பல்வேறு தரப்பினரும் இரங்கல் தெரிவித்து வருவதாக தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது